எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 7ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஜனவரி 6ஆம் தேதிக்கான current affairs revision. First question, இந்திய இராணுவம் எந்த ஆண்டை நெட்வொர்க்கிங் மற்றும் தரவு மையப்படுத்துதல் ஆண்டாக அறிவித்துள்ளது? ஆன்சர் 2026 வந்து அறிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட், சமுத்திர பிரதாப் மாசு கட்டுப்பாட்டு கப்பலை நாட்டுக்கு அர்ப்பணித்தவர் யார்? ஆன்சர் ராஜ்நாத் சிங், பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங். கர்நாடகத்தின் நீண்டகால முதல்வராக உருவெடுத்துள்ளவர் யார்? ஆன்சர் சித்தராமையா. கீழ்கண்ட எந்த நாட்டின் வணிகர்களின் பயணத்தை எளிதாக்கும் நோக்கில் மின்னணு வணிக விசாவை இந்தியா அறிமுகம் செய்துள்ளது? Answer option 2 China. Next, மோசடி அழைப்புகள் குறித்து புகார் அளிக்க ட்ராய் அறிமுகப்படுத்திய செயலி எது? ஆன்சர் DND, அதாவது டு not disturb, அதாவது அதோட ஃபுல் ஃபார்ம். சமீபத்தில் பாலின சமத்துவத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையில் ஐநா பெண்கள் அமைப்புடன் எந்த மாநிலம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. இது இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஸோ அதனால் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து, உலகம் உங்கள் கையில் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஃப்ரீ லேப்டாப் கொடுக்குற திட்டம் அது. இந்தியாவின் முதல் குடிசை பகுதி இல்லாத நகர்ப்புறமாக எந்த நகரம் மாற உள்ளது? ஆன்சர் சூரத். சமீபத்தில் எந்த நாடு யூரோவை சட்டப்பூர்வ நாணயமாக ஏற்றுள்ளது? ஆன்சர் பல்கேரியா. சமீபத்தில் காலமான மனோஜ் கோத்தாரி கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer billiards. உலக போர் அனாதைகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஸோ ஆன்சர் வந்து ஜனவரி 6. கேலோ இந்தியாவின் கடற்கரை விளையாட்டுப் போட்டிகள் எங்கு தொடங்கி உள்ளது? ஆன்சர் டையூ நகரில் தான் தொடங்கியிருக்கு. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ ஜனவரி 7ஆம் தேதிக்கான current affairs. So first question பாருங்கள், நேஷ்னல் டாப்பிக்கில் பார்க்குறோம். தேசிய இளையோர் திருவிழா யாருடைய பிறந்த நாளையொட்டி நடத்தப்படுகிறது? ஸோ ஆன்சர் வந்து சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தருடைய பிறந்த நாளை நம்ம நேஷ்னல் யூத் டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம், இளைஞர்கள் தினமாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இவருடைய பிறந்தநாள் எப்போ அப்படின்னா ஜனவரி 12. இந்த ஜனவரி 12ஆம் தேதியையொட்டி தேசிய இளையோர் திருவிழா அப்படிங்கிறது 2025லேருந்து நடத்திட்டு வராங்க. ஸோ இந்த வருஷம் ரெண்டாவது ஆண்டாக இந்த தேசிய இளையோர் திருவிழா அப்படிங்கிறது தொடங்கப்பட இருக்கு.
ஸோ எங்கே அப்படின்னா தில்லியில தான் இந்த இளையோர் திருவிழா அப்படிங்கிறது நடத்த போகிறாங்க. சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாளான ஜனவரி 12ஆம் தேதி. ஸோ எந்த தலைப்பில் இப்போ இளையோர் திருவிழா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், எந்த தலைப்பில் இந்த மாநாடு நடத்துகிறாங்கன்னா வளர்ந்த இந்தியா இளம் தலைவர்கள் உரையாடல் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த மாநாடுங்கிறது நடத்தப்படுது. இதில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த 82 இளைஞர்கள் வந்து பங்கேற்கிறாங்க. நாடு முழுக்க உள்ள இளைஞர்கள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து 82 யங்ஸ்டர்ஸ் வந்து பங்கேற்கிறாங்க. இந்த மாநாடு ஜனவரி 9லேருந்து, அதாவது இந்த திருவிழா ஜனவரி 9லேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் தான் இந்த இளையோர் திருவிழா அப்படிங்கிறது நடத்துகிறாங்க. அடுத்து ரீசன்ட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோன்னா பால் திவாஸ், இது வந்து ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாள் தான் பால் திவாஸாக செலிப்ரேட் பண்ணுறோம், அதாவது சில்ட்ரன்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். அடுத்து கல்வி தினம் எஜுகேஷன் டேவா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துடைய பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறோம். காமராஜருடைய பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாளாக செலிப்ரேட் பண்ணுறோம். அடுத்து உவே சுவாமிநாதர் ஐயர் அவர்களுடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. ஸோ அவருடைய பிறந்தநாள் வந்து February 19. அடுத்து பெரியாருடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17 சமூக நீதி நாளாக அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாடு டாபிக் கொஸ்டின் பாருங்க. 49வது சென்னை புத்தக காட்சியை தொடங்கி வைப்பவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து மு.க. ஸ்டாலின். ஸோ இப்போ சென்னையில் 49வது ஆண்டாக சென்னை புத்தக காட்சி அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த சென்னை புத்தக காட்சி அப்படிங்கிறது நடத்தப்பட்டு வருது. இந்த வருஷம் 41வது ஆண்டாக இந்த புத்தக காட்சி 8ஆம் தேதி வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ 8ஆம் தேதி யார் தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறாங்க, சென்னையில் நந்தனம் YMCA விளையாட்டு மைதானத்தில். இந்த மாநாட்டை தொடங்கி வைக்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின். அப்போது யார் சார்புல இந்த மாநாடு நடத்தப்படுது அப்படின்னா பாப்பாசி, அதாவது தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் சார்பில் நடத்துகிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாநாட்டு இந்த கண்காட்சி நடத்துகிறாங்க இல்லையா, இதில் வாசகர்களுக்கு இலவச அனுமதியானது வழங்குறாங்க, கட்டணம் இல்லாமல். நெக்ஸ்ட் வந்து Tamil Nadu scheme. So third question, உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்பட உள்ளது? ஸோ இப்போது ஜனவரி 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற திட்டமானது தொடங்குறாங்க. இப்போ தான் ஜனவரி 5ல் ஒரு ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதாவது உலகம் உங்கள் கையில் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ அதை அடுத்து ஜனவரி 9ல் உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற திட்டமானது தொடங்குறாங்க. ஸோ உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னா நேம்லேயே வந்து மக்களோட கனவை சொல்லணும், சொல்லணும்னா அதை நிறைவேற்றணும் அப்படிங்கிற வகையில் தான் இந்த ஸ்கீம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அதாவது என்னென்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் போக போகிறாங்க தன்னார்வலர்கள். ஒரு 50,000 பேரை சூஸ் பண்ணி 50,000 தன்னார்வலர்கள் மூலமாக ஒவ்வொரு குடும்பத்தினரையும் நேரடியாக போய் சந்தித்து அங்கே அரசோட திட்டங்களால் எந்த அளவுக்கு பயன்பெற்றிருக்கீங்க, உங்களுக்கு என்ன கனவு இருக்குது, உங்கள் குடும்பத்துக்கு முன்னேறுவதற்கு என்ன கனவு இருக்குது, இந்த மாநிலத்தில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கனவுகளை கேட்டறிஞ்சு அதை நிறைவேற்றுவதற்காக. ஸோ இந்த ஸ்கீமில் ஒரு 91 லட்சம் குடும்பங்கள் வந்து பயன்பெறுவதாகவும் சொல்லியிருக்காங்க, பயன்பெற இருப்பதாகவும். சரி, இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஃபேமிலிலையும் போய் அவங்களுக்கு என்ன கனவுகள் இருக்குது, அதே மாதிரி நம்ம ஸ்டேட்டோட வளர்ச்சி குரோத்துக்கான கனவுகள் என்ன அப்படிங்கிறதை வெளிப்படுத்துகிற வகையில் தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணுறாங்க. இதில் உள்ள முக்கிய அம்சங்கள் அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்குமே தனிப்பட்ட அடையாள எண் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. அதோடு சேர்த்து கனவு அட்டை, இப்போ எப்படி ஆதார் அட்டை கொடுக்குறாங்க அந்த மாதிரி கனவு அட்டை, அவங்களோட கனவை தெரிவிக்கிற வகையில் அடையாள எண் கொடுத்து அதுக்கான கனவு அட்டை கொடுத்துருவாங்க. இளைஞர்களோட கனவை நிறைவேற்றுவதற்காக தனி ஒரு இணையதளமே வந்து உருவாக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் உள்ளவங்களா அப்படின்னு கிடையாது, வெளிநாடு வாழ் தமிழர்களாக இருந்தாலும் அவங்களுடைய கருத்துக்களுமே இதன் மூலமாக பெறப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ மாவட்டம் தோறும் ஒரு மாதம் பெறப்படக்கூடிய தகவல்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு 2030ஆம் ஆண்டுக்குள்ள அந்த கனவு எல்லாத்தையும் நிறைவேற்றுவதற்கு டார்கெட்டாக வச்சு அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு வந்து இப்போது எஃபர்ட் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ரீசன் நியூஸ், 2025 ஸ்டார்ட் பண்ண ஸ்கீம்லாம் தான் பார்க்க போகிறோம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், இது வந்து 2025 ஜூலை 15 லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படிங்கிறது மக்களுடைய குறைகளை கேட்டு அவங்களுடைய இடத்துக்கே போய் முகாம் நடத்தி அவங்களோட குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக உங்களுடன் ஸ்டாலின். அகல் விளக்கு திட்டம், இது ஆகஸ்ட் 9ஆம் தேதி 2025 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா இப்போ பள்ளி படிக்கக்கூடிய மாணவிகள் வந்து இணையதளத்தை எப்படி யூஸ் பண்ணணும், மொபைல் ஃபோன் டிஜிட்டல் சாதனங்களை எப்படி பாதுகாப்பாக யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் சொல்லி கொடுக்குறாங்க. அண்ணல் அம்பேத்கர் அயலக உயர்கல்வி திட்டம், இந்த ஸ்கீம் வந்து இந்த நிதியாண்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பர்டிகுலராக அப்படின்னு கிடையாது. ஆனால் இந்த நிதியாண்டில் தான் இந்த ஸ்கீமுக்கு இந்த பேரானது வந்துச்சு. இந்த ஸ்கீம் படி பார்த்தீங்கன்னா, இப்போது வெளிநாடுகளில் படிக்க போகிறாங்க இல்லையா அந்த எஸ்சி எஸ்டி மாணவர்கள், அவங்களுக்கு வந்து நிதி உதவி வழங்கணும், ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம். அடுத்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், இது 2025 ஆகஸ்ட் 2 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மருத்துவ முகாம்கள் நடத்துவாங்க இந்த ஸ்கீமில். அதன் மூலமாக பரிசோதனைகள் நடத்தி அவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்குன்னா உயர் சிகிச்சைகள் பெறுவதற்காக வழிவகை செய்யப்படுது. அடுத்து உழவரை தேடி வேளாண்மை அப்புறம் உழவர் நலத்துறை திட்டம், இது 2025 மே 9 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அதாவது இப்போ கவர்மெண்ட் வந்து உழவர்களுக்காக நிறையா ஸ்கீம் வந்து செயல்படுத்துகிறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீம். அடுத்து கலைஞர் கைவினை திட்டம், இதுவும் போன வருஷம் ஏப்ரல் 19 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பிரதமர் அதாவது விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு பதிலாக தான் தமிழ்நாட்டில் இந்த ஸ்கீம் தொடங்கியிருக்காங்க. அடுத்து பிங்க் ஆட்டோ திட்டம் மார்ச் 8 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போன வருஷம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், இது வந்து 2025 ஆகஸ்ட் 12 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது உங்களுக்கான கொஸ்டின். அதாவது இந்த ஸ்கீமும் முதலமைச்சரின் தாயுமானவர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் தான் வீடு தேடி ரேஷன் திட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு தேடி ரேஷன் திட்டத்துக்கு முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டாங்க. இப்போ வீடு தேடி ரேஷன் திட்டம் பார்க்குறோம். இந்த ஸ்கீமில் யாருக்கு வீட்டுக்கு போய் ரேஷன் பொருட்களை கொடுக்குறாங்க, இதுதான் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எளிமை ஆளுமை திட்டம், இதுவும் போன வருஷம் மே 29ஆம் தேதி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு ஸ்கீம். தமிழகத்தில் 2025 எத்தனை உறுப்புகள் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டு மறுவாழ்வு அளிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 1476. ஸோ இப்போது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் மேற்கொள்கிறாங்க இல்லையா, இப்போது மூளைச்சாவு அடைஞ்சவங்க அவங்களுடைய உறுப்புகளை தானமாக பெற்று இந்த உறுப்பு தேவைப்படுறவங்களுக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி மறுவாழ்வானது அவங்களுக்கு வழங்கப்படுது. ஸோ இதுக்கான உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் 2008 லான்ச் பண்ணியிருப்பாங்க கருணாநிதி அவர்கள் டைமில். அதுக்கப்புறம் 2023 உறுப்பு தானம் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசு மரியாதையானது செலுத்தப்படும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த உறுப்பு தானம் செய்கிறது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போது 2025 266 பேர் வந்து அவங்களுடைய உறுப்புகளை தானமாக கொடுத்துருக்காங்க. அதில் 1476 உறுப்புகள் இவங்கள்ட்டேருந்து பெறப்பட்ட 1476 உறுப்புகள் வந்து வெற்றிகரமாக பொருத்தப்பட்டு அவங்களுக்கு மறுவாழ்வானது அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டிலே பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டாக வந்து தமிழ்நாடு இருக்குது. அதன்படி உடல் உறுப்பு தானத்தில் முதல் இடத்துல தமிழ்நாடு இந்திய அளவில் இருக்குது. இவங்க உடல் உறுப்பு தானம் செய்கிறவங்களுக்கு அரசு மரியாதை 2023 செப்டம்பர் 23 அறிவிச்சிருப்பாங்க, அரசு மரியாதை செலுத்தப்படும் சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நெக்ஸ்ட்டு இந்த வருஷம் 266 பேர் உறுப்பு தானம் பண்ணியிருக்காங்க. 1476 உறுப்புகள் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சு அவங்கெல்லாம் இவ்வளோ பேர் வந்து மறுவாழ்வு அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். போன வருஷம் அதாவது 2024 268 பேர் உறுப்பு தானம் கொடுத்துருக்காங்க. 1500 பேர் வந்து மறுவாழ்வு பெற்றிருக்காங்க. Next defence current affairs. இந்திய இராணுவம் தொடங்கியுள்ள நவீன ட்ரோன் போர்ப்படையின் பெயர் என்ன? ஸோ ஆன்சர் வந்து பைரவ். ஸோ இனிமேல் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் அப்படின்னு வந்தாலே ஒரு நியூ டெக்னாலஜி யூஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவையானது இருக்குது. ஸோ ஏன்னா அந்த எல்லா நாடுகளும் ஒரு நியூ டெக்னாலஜி போகும்போது நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கணும். ஸோ இப்போது அதில் முக்கியமான ஒன்றா ட்ரோன் டெக்னாலஜி இருக்குது. ஸோ இந்தியன் ஆர்மியில் இந்த ட்ரோன் டெக்னாலஜியை வந்து திறம்பட யூஸ் பண்ணுறதுக்காக 1,00,000 பேர் ட்ரோன் இயக்குறாங்க இல்லையா, 1,00,000 பேரோட ஒரு புதிய படைப்பிரிவை உருவாக்கியிருக்காங்க. அந்த படைப்பிரிவோட பேர் தான் இந்த பைரவ் அப்படிங்கிறது. சரி, இந்திய இராணுவத்தில் புதுசாக ஒரு படைப்பிரிவு தொடங்குறாங்க, நவீன ட்ரோன் போர்ப்படை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் 1,00,000க்கும் அதிகமான பேர் வந்து ட்ரோனை இயக்குவதற்கான திறமையோடு இருப்பாங்க. இந்தியாவுடைய போர் திறன்களை அதாவது மேம்படுத்துறதுக்காக தான் இந்த போர்ப்படை. அது என்ன பேருனா பைரவ் போர்ப்படை. Next recent news. இப்போ ட்ரோன் போர் பயிற்சி பள்ளி அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாட்டின் முதல் அனைத்து மகளிர் இராணுவ பள்ளி உத்தரப்பிரதேசத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த பள்ளியோட பேர் சம்வித் குருகுலம் மகளிர் இராணுவ பள்ளி. அப்புறம் CISF, அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே அடங்கிய ஒரு கமாண்டோ பிரிவை உருவாக்கியிருக்காங்க. அதில் 1020 பெண்கள் வந்து இடம்பெற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆபிஸ்வரி, ரயில்வே பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒரே ரயில்வே இணையமைச்சர் யார்? ஆன்சர் சுரேஷ் கல்மாடி. இவர் தான் ரயில்வே பட்ஜெட்டை தாக்கல் செஞ்ச ஒரே ரயில்வே இணையமைச்சர். இந்த சுரேஷ் கல்மாடி இப்போ சமீபத்தில் காலமாயிட்டார், 81 வயதில். ஸோ இவர் காங்கிரஸ் மூத்த தலைவர், அப்புறம் முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் 1971 இந்தியா பாகிஸ்தான் போர்லையுமே பங்கேற்றிருந்திருக்காரு. இவர் விமானப்படையில் விமானியாக இருந்ததாக சொல்கிறாங்க. அடுத்து 1982 நாடாளுமன்ற எம்பியாக பொறுப்பேற்றிருப்பார் ஃபஸ்ட் டைம். ஸோ அதுக்கப்புறம் 3 தடவை மக்களவை எம்பியாக இருந்திருக்காரு, 4 தடவை மாநிலங்களவை எம்பியாக இருந்திருக்காரு. 1995 to 96 வரைக்கும் ரயில்வே துறை இணையமைச்சராக இருந்திருக்காரு. இவர் தான் ரயில்வே பட்ஜெட்டை தாக்கல் செஞ்ச முதல் ரயில்வே இணையமைச்சர். அடுத்து புனேல முக்கிய தகவல் தொழில்நுட்ப தொழில்துறை மற்றும் விளையாட்டு மையமாக மாற்றினதில் இந்த புனேவை வந்து முக்கிய தகவல் தொழில்நுட்ப மற்றும் தொழில்துறை விளையாட்டு மையமாக மாற்றுனதுல இவருடைய மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கு. அடுத்து 1996லேருந்து 2011 வரைக்கும் இந்திய ஒலிம்பிக் சங்கத்தோட தலைவராகவும் இவர் இருந்திருக்காரு. Next books and authors. History that India ignored என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து பிரேம் பிரகாஷ். ஸோ பிரேம் பிரகாஷ் தான் ஹிஸ்டாரி that India ignored அப்படிங்கிற ஒரு தலைப்பிலான புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதாவது இந்தியா புறக்கணிக்கப்பட்ட வரலாறு அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. நிறையா பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் ஒரு சில பேரை க்ளோரிஃபை பண்ணணுங்கிறதுக்காக ஒரு சில பேரோட பேர் கூட தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி இக்னோர் பண்ணப்பட்ட அந்த புறக்கணிக்கப்பட்ட வரலாறு என்ன அப்படிங்கிற தொடர்பாக தான் இதை வந்து எழுதியிருக்காங்க பிரேம் பிரகாஷ். இவர் வந்து ஆசிய நியூஸ் இன்டர்நேஷ்னலோட தலைவர், ANI அப்படிங்கிற நிறுவனத்தோட தலைவர். இந்த புக்கோட குறிக்கோள் என்னென்னா இந்திய சுதந்திர போராட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டவங்களோட அம்சங்களை முன்னிலைப்படுத்துறது.
இது கோவாவுடைய முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் பார்த்த புத்தகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா the one cricket my life and more அப்படிங்கிற தலைப்பில் ஷிகர் தவான் வந்து எழுதியிருக்காரு புக்கு. அடுத்து Salman Khan the Sultan of Bollywood அப்படிங்கிற புத்தகத்தை மொஹர் பாஷு எழுதியிருக்காரு. Economic empowerment of Bharat in the Modi era அப்படிங்கிற புத்தகத்தை சிகந்தர் குமார் எழுதியிருக்காரு. சனாதன் சான்ஸ்கிருதி கி அடல் திருஷ்டி அப்படிங்கிற புத்தகத்தை ராஜஸ்தான் சட்டமன்றத்துடைய சபாநாயகர் வசுதேவ் தேவ்நானி வந்து எழுதியிருக்காரு. அடுத்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ். சமீபத்தில் தமிழ் உட்பட இந்திய மொழிகளில் 55 நூல்களை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் வந்து தர்மேந்திர பிரதான். ஸோ இப்போது மத்திய கல்வி அமைச்சர் எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் பார்த்தீங்கன்னா தமிழ் உட்பட செம்மொழிகளில் எழுதப்பட்ட ஒரு 55 நூல்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதாவது ஒவ்வொரு மொழியில் எழுதின நூலை வெவ்வேறு மொழிகளில் மொழி மாற்றம் செஞ்சு மொழிபெயர்ப்பு செஞ்சு செய்யப்பட்ட நூல்கள்லாம் இவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ தமிழ் உட்பட இந்திய செம்மொழிகளில் 55 நூல்கள், சைகை மொழியில் 45 பாக திருக்குறள் விளக்க உரையை இப்போது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் 41 நூல்கள் வந்து இப்போ கன்னடா, தெலுங்கு, மலையாளம் சொல்லிட்டு ஒவ்வொரு மொழிக்கும் சிறப்பு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் இருக்குது, அந்த மாதிரி ஒவ்வொரு மொழிக்கும் உள்ள சிறப்பு நிறுவனங்களால் இது உருவாக்கப்பட்டிருக்கு. செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த நிறுவனத்தினால திருக்குறள் விளக்க உரை அப்புறம் 13 நூல்களானது தொகுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து இப்போது தர்மேந்திர பிரதான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவ்வளோதான், ஃபைனலாக வந்து ஷார்ட் நியூஸ் வந்தாச்சு. அப்புறம் இப்போ பாருங்கள், கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்புறம் டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக டேப்ஸ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா தமிழ்நாடு. அந்த திட்டத்துக்கு இப்போ மத்திய அமைச்சரவை, தமிழக அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அடுத்து உக்ரைன் போர் தொடங்கினதுலேருந்து, ஏன்னா உக்ரைன் போர் வந்து 2022 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க பிப்ரவரியில். தொடங்கினதுக்கப்புறம் ரஷ்யா மேலே நிறைய பேர் பொருளாதார தடை விதிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து தள்ளுபடி விலையில் ரஷ்யாக்கிட்டேருந்து இந்தியா கச்சா எண்ணெயை இறக்குமதி செஞ்சாங்க. இப்போது அந்த போர் தொடங்கினதுலேருந்து தள்ளுபடி விலையில் ரஷ்யா கச்சா எண்ணெயை சுமார் 14,388 கோடி யூரோவுக்கு இந்தியா இறக்குமதி செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஐரோப்பிய ஆய்வு மையமானது தெரிவிச்சிருக்கு. அடுத்து புதிய நிர்ணயங்களை இந்திய தர நிர்ணய ஆணையமானது கொண்டு வரணும். அதாவது BIS, அதாவது பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கொண்டு வரணும் புதிய நிர்ணயங்களை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது உணவு மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பொருட்களோட தரத்தையும் பரிசோதிக்கும் ஆய்வகங்களையும் நவீனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன், ஜனவரி 7ஆம் தேதிக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு GS test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபீஸ் வந்து 500. ஏற்கனவே தமிழ் பேட்சில் இருக்குங்க அப்படின்னா 400 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Next group 2 and group 4 அப்புறம் Group 1 இதுக்கெல்லாம் ஹோல் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்த்துடலாம். தேசிய இளையோர் திருவிழா யாருடைய பிறந்த நாளையொட்டி நடத்தப்படுகிறது? ஆன்சர் சுவாமி விவேகானந்தர். 49வது சென்னை புத்தக காட்சியை தொடங்கி வைப்பவர் யார்? ஆன்சர் மு.க. ஸ்டாலின். உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஜனவரி 9. தமிழகத்தில் 2025 எத்தனை உறுப்புகள் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டு மறுவாழ்வு அளிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 1476. இந்திய இராணுவம் தொடங்கியுள்ள நவீன ட்ரோன் போர்ப்படையின் பெயர் என்ன? ஆன்சர் பைரவ். ரயில்வே பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒரே ரயில்வே இணையமைச்சர் யார்? Answer Suresh Kalmadi. History that India ignored எனும் புத்தகத்தினை எழுதியவர் யார்? ஆன்சர் பிரேம் பிரகாஷ். சமீபத்தில் தமிழ் உட்பட இந்திய செம்மொழிகளில் 55 நூல்களை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் தர்மேந்திர பிரதான். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.